ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இந்த அப்படியே போயிட்டு எப்போதும் மொட்டை மாடியில் தானே எடுக்கிறோம், கொஞ்சம் வெளியில் போய் போடுவோமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு தென்னந்தோப்பு பார்த்து போனேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் லேசாக தூத்தல் விழுது விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப டேஞ்சராக போயிடுமோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தில் ஒரு வீடியோவை போட்டுட்டு டக்குன்னு வீடு வந்து சேர்ந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே சில விஷயங்கள் விரிவாக பேசணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி அந்த ஒரு வீடியோவோட போதும். இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் விரிவாக பேசுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னென்னா, நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஓபிஎஸ் ஒன்றும் வேட்பாளர் அறிவிக்கலைன்னு சொல்லிட்டு. ஆனால் அவரும் அறிவிச்சிட்டார். இப்போ அவரும் அறிவிச்சிட்டார். இபிஎஸ் அறிவிச்சாச்சு, ஓபிஎஸ் அறிவிச்சாச்சு, இப்போ எல்லாமே அறிவிச்சிட்டாங்க. இன்னும் பிஜேபி மட்டும்தான் பாக்கி. பிஜேபிக்கு அப்புறம் வருவோம். இந்த இபிஎஸ் சாரி ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சிருக்கோம், ஆனால் வந்து பிஜேபி வேட்பாளர் அறிவிச்சாங்கன்னா எங்களுடைய வேட்பாளரை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது அப்படியே லே லே அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி பேசுகிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Erode ஐ பொறுத்தவரையும் கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையும் இபிஎஸ் தான் கொஞ்சம் செல்வாக்கான ஆள். அது அவருக்கும் தெரியும். இதே தேனியிலேயோ மதுரை மாவட்டத்திலேயோ எங்கேயோ ஒரு பை எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இவர் கொஞ்சம் கௌரவமான ஓட்டு வாங்கலாம். இந்த பக்கம் வாங்க முடியாதுங்கிற விஷயம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சனால வந்து சரி எப்படியும் தொண்டர்களை நம்ப வைக்கணும், நம்மளும் ஒரு கட்சி நடத்துகிறோம், ஒரு ஒரு அணி நடத்துகிறோம்னு சொல்லிட்டு தொண்டர்களை நம்ப வைக்கணுங்கிறக்கா அவர் வே முதல்ல போயிட்டு வேட்பாளர் அறிவிச்சிட்டார். எப்படியாவது பிஜேபி வேட்பாளர் அறிவித்தா நல்லதுன்னு உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஆனால் இவங்க விடாகண்டன் தான் உங்கள் கொடாகண்டன் யார்? அண்ணாமலை. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கே சொல்லிட்டார். அவர் லேசாக கோடு போட்டு காமிச்சிட்டார். இது மாதிரி நம்ம இந்த பை எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, ஏன்னா உங்களுக்கு பை எலெக்ஷனை பொறுத்தவரையும் டிஎம்கே தான் ஜெயிக்கும். சாரி டிஎம்கேன்னு சொல்லலை, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஆளுங்கட்சி தான் டிஎம்கே தான், ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அதனால் அது எதுக்கு போயிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறது. இன்றைக்கி கூட சொல்லியிருக்காரு, இது பை எலெக்ஷனில் என்ன போட்டி போட்டு என்ன பண்ண போகிறோம், ஒரு மாதம் பேசுவோம், ரெண்டு மாதம் பேசுவோம், அடுத்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து அதை நம்ம போட்டி போடுறதுக்குள்ள இது இல்லை. இருந்தாலும் நாளைக்கு நாளை கழித்து நான் உங்களோட முடிவை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாக முடிவை அறிவிக்க போகிறாரா இல்லை வந்து நாங்கள் ஓபிஎஸ்க்கோ இபிஎஸ்க்கோ ஆதரவு கொடுத்துவிட்டு ஒதுங்கிக்க போ போகிறாரா அப்படின்னு தெரியலை. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இபிஎஸ் வந்து இன்றைக்கி இந்த இதில் வந்து கூட்டணியுடைய பேரையே மாற்றிருக்காரு. நேற்று வரையும் வந்து தேசிய முற்போக்கு கூட்டணியாக இருந்து இன்றைக்கி தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியாக மாறி இருக்கு. அது மாறினாலும் பத்தாதுன்னு அந்த பின்னாடி இருந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே எல்லா கூட்டணிக்கான தலைவர்களும் இருக்காங்க. அதில் வந்து பிஜேபியுடைய தலைவர்கள் யாரும் அந்த ஃபோட்டோவில் இல்லை. அப்படிங்கிற இவர் ஒரு முடிவு பண்ணி தான் போயிட்டுருக்காரா என்னன்னு தெரியல. ஒருவேளை பிஜேபியை ஓபிஎஸோட கோர்த்து விட்டுட்டு நம்ம தனியாக நின்றுக்குவோம், எதுக்கு தனியாக நிற்கிறேன்னா இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு நிறையா இருக்குது ERODE தொகுதியை பொறுத்தவரையும், அதையெல்லாம் வாங்கணும் அதையெல்லாம் இது பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பிஜேபியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு வர முடியாது. அதனால் அவங்கள தனியாக இந்த எலெக்ஷனில் மட்டும் தனியாக கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளதை அப்புறம் பார்த்துக்குவோம். அவர் இதோட எங்கள் இது ஓபிஎஸும் அவன் அவன் இவரும் அண்ணாமலையும் சேர்ந்துக்கிட்டு எப்படியோ போகட்டும் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ராஜதந்திரமாக ஒரு காய் நகர்த்தியிருக்காரா இல்லை வேறு எதுவும் ஆழம் பார்க்குறதுக்காக பண்ணியிருக்காரான்னு தெரியலை. ஆனால் இன்றைக்கி அவர் இன்றைய சூழ்நிலைக்கு அது வந்துச்சும் கொஞ்சம் ஒரு பிஜேபியை தவிர்த்துட்டு அவங்க பண்ணியிருக்க கொஞ்சம் தைரியமான முடிவாக தான் தெரியுது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.